தேவ பிள்ளையே, என்ன அப்படின்னா வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூடாரத்துல பர்வதத்துல வீற்றிருப்பேன் என்று நான் மேகங்களுக்கு மேலே உன்னதங்களிலே ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று அவன் இருதயத்துல நினைத்த போதே ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாங்க? ஆமா, அங்கிருந்து தள்ளிட்டாங்க. தள்ளி உன் ஆடம்பரம் உன் வாத்தியம் எல்லாம் என்னது உன்னோட தொலைஞ்சி பாதாளத்துக்கு போட்டும், அவ்வளவுதான். பாதாளத்துல தள்ளுண்டு போயிட்டு புழுக்களே என்னது உன் படுக்க, பூச்சி உன் போர்வை, புழுக்களே உன் படுக்க. ஆமா, நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம்? நல்ல ஒரு மெத்தையில படுக்கிறோம் இல்லையா? மெத்த இன்னைக்கு புழு அப்படின்னா அதுக்கு மேல நம்ம படுத்தா எப்படி இருக்கும்? புழு நெளியும் இல்லையா? ஆமா, அது நெளிய நெளிய நமக்கு என்ன நடக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புழு நெளிய நெளிய நம்மளும் நெளிய வேண்டியதுதான் இல்லையா? ஆமா, அதுதான் யாருக்கு சொல்லியிருக்குன்னா உன்னுடைய வாத்தியங்களின் முழக்கம், இந்த பாடகருடைய முழக்கம். சரி, ஏன் இந்த பாடகரை குறிச்சி இது நான் சொல்லலைங்க. இந்த பாடகர்கள் பாழாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க சபையை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தெரியாதபடி வஞ்சிக்கப்பட்டு இவர்களோடு சேர்ந்து என்ன செய்கிறார்கள்? மாய்மால. ஏன் பாடகர் எங்கெங்க இருக்கணும்? மகா பரிசுத்த ஸ்தலத்துல, பரிசுத்த ஸ்தலத்துல ஏறி பாடகர் என்னது? ஆமா, பாடகருக்குரிய இடத்துல பாடகர் இருக்கணும். மேல யாரு ஏறணுங்க? அது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட வேதபாரகன். என்ன தேறின ஒரு வேதபாரகன், அன்னைக்கு நியாயப்பிரமாண காலத்துல தேறின ஒரு வேதபாரகன் இன்னைக்கு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு அப்போஸ்தலன் ஏறணும். ஆமா, 5 வகையான ஊழியம்: அப்போஸ்தல தீர்க்கதரிசி, அப்போஸ்தல சுவிசேஷகன், அப்போஸ்தல மேய்ப்பன், அப்போஸ்தல போதகன், அப்போஸ்தல என்னது அப்போஸ்தலன். தேவ பிள்ளையே, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய மனுஷன் எங்க ஏறணும்? பிரசங்க பீடத்துல. இன்னைக்கு பிரசங்க பீடம் களியாட்டு பீடமாய் மாறிவிட்டது. அது பேச்சு போட்டி நடத்துகிற இடமாய் மாறிவிட்டது. அது என்னது அப்படின்னா அது இன்றைக்கு விவாத மேடைகளாய் மாறிவிட்டது. தேவ பிள்ளையே, வடபுறங்களில் இருக்க ஆராதனை கூடாரத்திலே பர்வதத்துல வீற்றிருப்பேன் என்று தன்னுடைய இருதயத்துல ஒரு மேட்டின்மை, பெருமை. ஏன் அப்படின்னா அவனுடைய இதை இசை வாத்தியம், இதனால உன்னதமானவருக்கு நான் ஒப்பாவேன் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு மேட்டின்மை வந்தது. அப்ப தேவ பிள்ளை இன்னைக்கு என்ன அப்படின்னா இந்த பாடகர் நிமித்த சபைகள் பாலாய் போய் யார் அப்படின்னா பரிசுத்த ஸ்தலத்துல அந்தி கிறிஸ்து, அந்தி கிறிஸ்து இந்த இதெல்லாம் இது யாருடைய? பிசாசு. பிசாசுடைய கீத வாத்தியங்கள் இல்லாம ஒரு பாட்டை படிங்கள, அத பாட்டை படிச்சா நம்ம கேட்போமா? இன்னைக்கு சினிமால என்னது மைக்கேல் ஜாக்சன் பாட்டு. நமக்கு நல்லா கவனிங்க. எதுக்கு நான் வந்து இப்ப சினிமா இதெல்லாம் எதுக்குப்பா சொல்ற, கொஞ்சம் வசனத்தை சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 1வது வசனம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாமிசத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
ஏன் அப்படின்னா நம்ம ஆவிக்குரியவர் என்று எண்ணி உங்களோடு பேசக்கூடாமல் மாமிசத்துக்குரியவர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதாயிற்று. இன்னைக்கு குழந்தைகளை, இந்த பெரிய குழந்தைகள், பாடகர் குழந்தைகள் என்ன செய்கிறாங்க? இன்னிசையில் கச்சேரி மலை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழன் வெள்ளி சனி கன்வென்ஷன், பெரிய கன்வென்ஷன், இன்னிசை கச்சேரி கன்வென்ஷன். யாரு? லூசிபருடைய இசை முழக்கம், இடி முழக்கம். எங்க வந்து நிக்கிறான்? பரிசுத்த ஸ்தலத்துல, பிரசங்க பீடத்துல வந்து நிக்கிறான். பாடகர் அன்றைக்கு எங்க என்ன செய்தாங்க? தேவனுடைய ஆலயத்துல ஒரு பகுதியில இருந்தாங்க, ஆசாரியர்கள் ஒரு பகுதியில இருந்தாங்க. ஆனா தேவ பிள்ளையே மேல, அதாவது உள்ள பிரவேசித்தது பிரதான ஆசாரியன். இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஆங்காங்க நேத்து பெஞ்ச மலையில இன்னைக்கு முளைத்த காளான் என்று சொல்லுகிற அளவுக்கு இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த பரிசுத்த வேதாகம கல்லூரியில போய் அங்க போய் படிச்சு, ஒருவேளை அங்க படிச்சாங்களோ படிக்கலையோ, பரிசுத்த வேதாகம கல்லூரி படிக்கிறது தப்பு அப்படிங்களா வந்து நான் சொல்ல விரும்பல, சரியா? அப்ப நீங்க கேட்பீங்க, நீங்களும் படித்திருக்கிறீரோ? இப்ப இருக்கிற சில காரியங்களை நிமித்த படித்தேன், அவ்வளவுதான். இப்ப இல்ல. தேவ பிள்ளை அந்த பரிசுத்த வேதாகம கல்லூரியில போய் படிக்கிறனால எல்லாம் ஊழியம் செய்ய முடியாது. பரிசுத்த வேதாகம கல்லூரியில போய் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா வேத வரலாறுகளை மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். அங்க பரிசுத்தத்தை, உபவாசத்தை, கண்விழிப்ப, முழங்கால ஜெபத்தை, ஆமா தேவனோடு வாழ்கிற வாழ்க்கையை குறித்து அங்க என்ன கிடையாது. வரலாறு படிக்கிறதுனால வந்து ஊழியம் செய்ய முடியாது. வேத வரலாறு படிக்கிறதுனால, பரிசுத்த வேதாகம கல்லூரியில படித்ததுனால ஊழியம் செய்ய முடியாது. நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்தருடைய அபிஷேகம் இருந்தாதான் ஊழியம் செய்ய முடியும். பரிசுத்த வேதாகம கல்லூரி படிச்சிருக்கிறோம் அப்படின்னா நல்லது, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா வரலாறை கற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் போய் பரிசுத்த வேதாகம கல்லூரி எங்கேயோ போய் படிச்சு வந்து சர்டிபிகேட் என்னது வாங்கிறது. நம்ம ஆண்டவர் பேருக்கு முன்பாக எங்கேயாவது ரைட் ரெவரண்ட் போட்டுருந்துருதா? ரைட் ரெவரண்டு இயேசு கிறிஸ்து, ரைட் ரெவரண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படி போட்டிருந்ததா? இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? ரைட் ரெவரண்டும் போட்டுடுறோம். இன்னும் கொஞ்சம் நமக்கு என்ன அப்படின்னா, தூக்க கலக்கத்தில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டாக்டர் போட்டுடுறோம், டாக்டரேட் படித்த மாதிரி போட்டுடுறோம் இல்லையா? இதெல்லாம் அந்த வியாதி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. ரைட் ரெவரண்டும் ஊழியம் செய்ய முடியாது, டாக்டரேட் படித்தாலும் ஊழியம் செய்ய முடியாது. பரமனுடைய அழைப்பு, தெரிந்து கொள்ளுதல், அபிஷேகம், ஆமா அதிகாரம், தேவன் நம்ம கூட இருந்து நடத்தினால் ஒழிய ஊழியம் செய்ய முடியாது.
தேவ பிள்ளைய, அதாவது நம்ம வாசிக்கிறோம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4வது அதிகாரத்துல 13வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்று பேதமை உள்ளவர்கள் என்று அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். பேதுருவும் யோவான் இதுதான் இயேசு கிறிஸ்துடைய, இவர்கள் யோவானுடைய சீஷனாய் இருந்தார்கள். அதற்கு பின்பாக இயேசு கிறிஸ்துடைய சீஷர்களாக பேதுருவும் அந்திரேயாவும் யோவானும் யாக்கோப்பும். சரியா? இவர்கள் என்ன செய்தாங்க? இவர்கள் இயேசுடைய சீஷனாக என்ன செய்தாங்க? இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்ம வாசிக்கிறோம் மத்தேயு 4வது அதிகாரத்துல 18வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இரண்டு சகோதரர் பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அந்திரேயாவும். 21வது வசனம் சொல்லுகிறது, செபெதேயாவின் மகன் யாக்கோப்பும் அவன் சகோதரனாகிய யோவானும். இவர்கள் முதல்ல யாருடைய சீசன் அப்படின்னா யோவான் ஸ்நானகனுடைய சீஷர்களாய் இருந்தாங்க. அதற்கு பின்பாக இயேசுடைய சீஷர்களாய். இவர்கள் எப்படி இருந்தாங்க? படிப்பறிவு இல்லாதவர்கள், பேதமை உள்ளவர்கள். சரியா? படிப்பறிவு இல்லாதவர்கள், பேதமை உள்ளவர்கள். இன்னொரு வசனத்தை கூட பாருங்க. யோவான் 7வது அதிகாரம் 15வது வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராய் இருந்து வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரயுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாக இருக்கிறது. என் உபதேசம், அவர் சொல்லுகிறாங்க. அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராய் இருந்து வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லாதவராய் இருந்து வேத எழுத்துக்களை அற்புதமா என்ன செய்தாங்க அன்னைக்கு பிரசங்கிச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, யோவான் 3வது அதிகாரத்துல 34வது வசனம் சொல்லுதா, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தையை பேசுகிறார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். தேவன் தம்முடைய ஆவியை என்ன செய்தாரு? இவர் வேத எழுத்துக்களை கல்லாதிருந்தும் இவ்வளவாக என்ன செய்கிறாரு? பிதாவுடைய வார்த்தையை பேசுகிறதை பார்த்தபோது யூதர்கள் ஆச்சரியப்பட்டு அவங்க சொல்கிறாங்க, இவர் கல்லாதவராய் இருக்கிறாரே அப்படின்னு இயேசுவை. அதனால தான் என்ன அப்படின்னா, பிதா அவருக்கு தன்னுடைய ஆவி அளவில்லாமல் கொடுத்திருந்தார். அதனால தான் அவர் என்ன செய்தாரு? வேத எழுத்துக்களை கல்லாதிருந்த போது கூட பிதா அவரோடு கூட இருந்து அவருடைய அபிஷேகம் அவரை என்ன செய்தது? நடத்தினது. அவர் அபிஷேகம் நடத்தினது.